ஹாய்ங்க. பகலில் தூங்குற பழக்கம் எனக்கு இருக்கவே இருக்காதுங்க. எனக்கு பிடிக்கவும் செய்யாது பகலில் தூங்குறது. ஆனால் காலையில் என்னென்னு தெரில, சாப்பிட்டு முடிச்சுட்டு சும்மா போய் பெட்டில் படுத்தேன். எப்படி தான் தூங்குனேனே தெரியல. நல்லா ஒரு மணி நேரம் நல்லா ஆழ்ந்த நித்திரைக்கு போயிட்டேன். ஹஸ்பண்ட் ஒரு பதினொன்றரை போல் வந்து எழுப்புறாங்க, வா போய் பசங்களை கூட்டிகிட்டு வரலான்னு சொல்லிட்டு. இவருக்கு பொறுக்கலையாட்டிருக்கு அப்படின்ட்டு அப்புறம் கிளம்பி போனேன். எப்போவுமே அவர் தான் பசங்களை கூப்பிடுவார், இப்போ என்னையும் கூட்டிகிட்டு போயிடுறாரு. ஏன்னா வெயில் பயங்கரமாக இருக்குது. வெயிலில் நடந்தாலே அவருக்கு செட் ஆகவே இல்லை. அதனால் அவரை காரில் உட்கார வச்சுட்டு நான் தான் போய் பசங்களை கூட்டிகிட்டு வரேன். இந்த தீ பிழம்பு அக்குனி குழம்புன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி இருக்குது வெயில். பங்குனி வெயில் பல்ல கட்டிட்டு இழுக்குது, அந்தளவுக்கு புரூனையில் வெயில் போட்டுட்ருக்கு. எல்லோரும் நல்லா தண்ணி குடிங்க, பழைய சோறு சாப்பிடுங்க, முடிஞ்ச அளவுக்கு ஃப்ரூட்ஸ் சாப்பிடுங்க. புரூனையில் ரொம்ப விலை குறைவான பழங்களில் பப்பாளியும் வாழைப்பழமும் கிடைக்கும். ஸோ அதனால் அந்த ரெண்டு பழங்களுமே நான் வாங்கி வச்சுக்குவேன். இன்றைக்கி காலையிலேயே வந்து கடையில் போய் பார்த்தேன், பப்பாளி கிடைக்கல. அப்புறம் இன்னொரு கடையில் பசங்களை ஸ்கூல்லேருந்து கூட்டிகிட்டு போய் பார்த்தேன், பப்பாளி இருந்தது. அதில் ஒன்று தூக்கிட்டு வந்திருந்தேன். இந்த பப்பாளியே மூணு டாலர் பக்கம் வந்துருச்சு. இருக்கிறதுலே சின்ன பப்பாளியாக விலை கம்மியாக உள்ளதாக தான் எடுத்தேன். இன்னும் ஒரு நாள் வச்சோம்னா நல்லா பழுத்திருக்கும். இருந்தாலும் எங்களுக்கு அவசரம் பொறுக்கவில்லை. பப்பாளி பழத்தை வந்தோடனே கட் பண்ணி சாப்பிட்றலான்னு சொல்லிட்டு பங்கப்பிரி பங்கப்பிரின்னு சொல்லிட்டு அந்த ஒரு பப்பாளியை நாலு பீஸாக போட்டாச்சு, எல்லாருக்கும் ஒவ்வொரு பீஸு. மதிய சாப்பாடு அப்பா அமிர்தமாக இருந்ததுங்க. பழைய சோறோட தயிர் ஊற்றி நல்லா குழச்சி அடிக்கையில் கூடவே நேற்று வச்ச மீன் குழம்பு, மீனெல்லாம் சாப்பிட்டாச்சு, வெறும் குழம்பு மட்டும்தான் இருந்தது. இருந்தாலும் செம்ம சூப்பராக இருந்தது.